உலக ஜோதிட சொந்தங்களுக்கு இனிய நல் வணக்கங்கள். இப்பதிவில் குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ன விதமான பலன்கள் கொடுக்கப் போகிறது என்பதை தனித்தனி பதிவாக சஞ்சாரம் ரீதியாகவும் யோக நாட்கள் ரீதியாகவும் விளக்கமாக கூறியுள்ளேன். இப்போது மறைந்துள்ள குரு நிறைந்த பலனை கொடுப்பாரா குறைந்த பலனை தருவாரா என்று மறைந்துள்ள ராசிகளான மேஷம், மகரம், விருச்சிகம், கடகம் ராசிகளுக்கு இப்பதிவில் பார்ப்போம். மேஷத்திற்கு மூன்றிலும் மகரத்திற்கு ஆறிலும் விருச்சிகத்திற்கு எட்டிலும் கடகத்திற்கு பனிரெண்டிலும் சஞ்சாரம் செய்ய போவதால் மறைந்த குரு நிறைந்த பலனை தருவாரா குறைந்த பலனை தருவாரா என்பதை விளக்கமாக பார்ப்போம். மேஷத்திற்கு மூன்றாம் வீட்டில் அமர்ந்தாலும் சுபர் வீட்டில் அமர்ந்திருப்பதால் தைரிய வீரியம் ஏற்படும். எனவே வெற்றி புகழும் கிடைக்கும். ஆளடிமை ஆடையாபரண சேர்க்கைகளும் சிறப்பாக கிடைக்கும். சகோதர ஆதரவும் இருக்கும். ஏழாம் இடம் பார்ப்பது திருமண வாழ்க்கை, திருமண முயற்சிகள் அனைத்திலும் வெற்றிகள் கிடைக்கும். நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி உறவுகள் சிறப்பாக இருக்கும். ஒன்பதாம் வீட்டை பார்ப்பது தந்தை, தந்தை உறவுகள் பாக்கியங்கள் முழுவதும் உங்களுக்கு கிடைத்திடும். தர்ம வழியில் கௌரவம், அந்தஸ்து, செல்வாக்கு மற்றும் அனைத்து விதமான பாக்கியங்களும் சிறப்பாக கிடைத்திடும். பதினொன்றாம் இடம் ராகு அமர்ந்து பார்ப்பதால் பிரம்மாண்ட தன யோகம் தரும் யோகங்களை தரப்போகிறார். மூத்தவர்களின் அனுக்கிரகம் ஆசிகளும் சிறப்பாக கிடைத்திடும். எனவே மேஷத்திற்கு நிறைந்த பலனை குரு தருவார். மகரத்திற்கு ஆறில் சஞ்சாரம் செய்யும் குரு பத்து பனிரெண்டு இரண்டாம் வீடுகளை பார்க்கிறார். ஆறு பத்து இரண்டாம் இடங்கள் தன யோகத்தை தரும் வீடுகளாகும். ஆறாம் வீடு வேலைவாய்ப்பு ஸ்தானம். அதே நேரத்தில் கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனைகளும் ஒரு தீர்வுக்கு வரும். சுலப கடன் உதவிகளும் கிடைக்கும். கடன் மூலம் அனுகூலங்களும் கிடைக்கும். கடன் நிவர்த்தியாகும் வழிமுறைகளும் ஏற்படும். சத்துருக்கள், அதாவது எதிரிகள், எதிர்ப்புகள் அனைத்தும் தீரும். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். போட்டி பந்தயங்கள் அனைத்திலும் வெற்றிகள் கிடைக்கும். நண்பர்கள் பகைவர்களும் நண்பர்களாவார்கள். அதேபோல் பன்னிரெண்டாம் இடம் வெளிநாடு, வெளியிடம், அந்நிய வகையில் அனுகூலம், பொருளாதார மேன்மை சிறப்பாக இருக்கும். இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் தன சேமிப்பு மிகுதியாக இருக்கும். எனினும் அங்கு ராகு இருப்பதால் பிரம்மாண்ட வழிகளில் அவருடைய வழிகளில் தன யோகங்கள் கிடைத்து பொருளாதார ஏற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தவர்களின் பணம் உங்கள் பாக்கெட்டில் எப்பொழுதும் இருக்கும். புழக்கம், பணப்புழக்கம் சிறப்பாகவே இருக்கும்.
எனவே சனியினால் ஏற்படும் பாதிப்புகளும் உங்களுக்கு சிறப்பாக முடிந்துவிட்டதால் இனி ஏற்றம்தான் உங்களுக்கு. அடுத்து விருச்சிகம் ராசிக்கு பார்க்கும்போது எட்டில் மறைந்த குரு என்ன பலனை தருவார் என்று பார்த்தால், எட்டினுடைய அசுவத்தன்மைகள் குறைத்து எட்டாம் வீட்டினுடைய சுப பலன்களை கொடுக்க வைப்பார். வம்பு, வழக்கு, நோய், கடன், அவமானம், அசிங்கங்கள் போன்றவைகள் இந்த வருடத்தில் ஏற்படாமல் ஏற்ப நிவர்த்தியாகும் வழிமுறைகளிலும், வெளிநாடு வெளியிடம் குடியுரிமை வகையிலும், அனைத்து வகையான சம்பாத்தியம் நிரந்தர சம்பாத்திய வகைகளிலும், உயில் சொத்து, இன்சூரன்ஸ் போன்ற எட்டாம் வீட்டின் உயர்தர தனயோகம் தரும் அமைப்புகளும் சிறப்பாகவே தந்திடுவார். மேலும் அவர் பனிரெண்டு இரண்டு நான்காம் வீடுகளை பார்ப்பதால் வெளிநாடு வெளியிட மேன்மைகளும் பொருளாதார மேன்மையால் தன இருப்பும் சேமிப்பும் மிகுதியாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். மேலும் சுகபோக வசதி வாய்ப்புகளையும் சிறப்பாக தந்திடுவார் என்பதால் மறைந்த குரு நிறைந்த பலனைத்தான் தருவார். கடகத்திற்கு பனிரெண்டில் சஞ்சாரம் செய்கிறார். பனிரெண்டாம் வீடு வெளியிடம் வெளிநாடு சுப செலவுகள் தருமிடம், அயன சயன போகத்தை தருமிடம். மேலும் சுப செலவுகளையும் உங்களுக்கு தரக்கூடிய இடம் தான். அனைத்து சுப காரியங்களையும் செய்ய வைத்து தன யோகங்கள் தந்து தான் உங்களுக்கு சுப செலவுகளையும் ஏற்படுத்துவார். எனவே அவர் பார்க்கும் இடங்கள் நாலு ஆறு எட்டை பார்ப்பது மிகச் சிறப்பான சுகபோகங்களையும் சந்தோஷ வாழ்க்கையும் கொடுக்கும் இடமாகும். ஏனென்றால் ஆறு எட்டு அசுபஸ்தானங்கள் பார்ப்பதால் அசுப பலன்கள் குறைந்து நமக்கு பாதிப்புகள் இல்லாமல் இருக்கும். எனவே ஆறு எட்டு பனிரெண்டு குருவின் தொடர்பு பெற்றாலே வெளிநாடு வெளியிட மேன்மை கிடைக்கும். அதேபோல் அசுப பலன்கள், நோய், கடன், வம்பு, வழக்கு பிரச்சனைகள் தீர்வு கூறும். அவமானங்கள் அசிங்கங்கள் ஏற்படாமல் கௌரவ வாழ்க்கையும் கிடைக்கும். நாலாம் வீடு சுக சுகபோக சொகுசு வாழ்க்கையை தரும் இடம் என்பதால் உங்களுக்கு சுகபோக வசதி வாய்ப்புகளையும் விருத்தி செய்து சுகபோக மிக்க சொகுசு வாழ்க்கையை கொடுத்து மறைந்த குரு நிறைந்த பலனை உங்களுக்கு நட்பு ரீதியிலும் மிக மேன்மையாக கொடுப்பார். வாழ்த்துக்கள்.